அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்கறது லக்னாதிபதி 12 வீடுகளில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிற வரிசையில் விருச்சிக லக்னம் தான் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னத்துடைய லக்னாதிபதி செவ்வாய். செவ்வாய் சூரியனுடன் இணையலாமா? இணையலாம், நண்பர் தான். இருந்தாலும் ஒரு முக்கால் பாவி ஒரு அரைப்பாவி என்கின்ற முறையில் எந்த லக்னத்துக்கு இவங்களுடைய இணைவு வருது, அந்த லக்னத்துக்கு இவங்க எந்த ஆதிபத்தியத்தை சேர்ந்தவங்க, அதே நேரத்தில் சூரியனால் அஸ்தங்க தோஷம் அடைஞ்சிருக்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்து கூடுதல் குறைவான நன்மை தீமைகள் நடக்கும். சந்திரன் கூட சேரலாம், தாராளமாக சேரலாம், சந்திர மங்கள யோகமாகும். அதே நேரத்தில் சந்திரன் அமாவாசை பக்கத்தில் நெருங்கி இல்லாத ஓரளவாவது ஒரு அரைச்சந்திர வடிவில் உள்ள சந்திரனா இருக்கிறது நல்லது. அதே நேரத்தில் வந்து அப்படியே புதன் கூட சேரலாமான சேரக்கூடாது தான். என்ன இருந்தாலும் வந்து அவருக்கு ஜென்ம விரோதியாக வரக்கூடிய கிரகம் இருந்தாலும் தனித்த புதன் செவ்வாயை சுபத்துவப்படுத்தி செவ்வாய் திசை அங்கே நல்லாவும் புதன் திசை நல்லா இல்லாமல் இருக்கும். இதுவும் வந்து எந்த லக்னம் அப்படிங்கிறத பொறுத்து. இப்போ நம்ம வந்து விருச்சிக லக்னம்னு எடுத்துட்டோம், இது பொதுவாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்படியே வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா குரு மங்கள யோகம். குருவோட எந்த இடத்துல சேர்ந்தாலும் நல்ல பலன்கள் தான், குரு பார்த்தாலும் நல்ல பலன்கள் தான். அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் இல்லை. அப்படியே சுக்கிரனோட சேர்றது வந்து பிருகு மங்கள யோகமாகும், இதுவும் நல்ல அமைப்பு தான், நல்லா தான் இருக்கும். கேது கூட சேர்ந்தா சூட்சம வலு அப்படிங்கிற ஒரு வலு வந்து செவ்வாய்க்கு கிடைக்கும். செவ்வாயுடைய நெகட்டிவ் காரகத்துவங்கள் வடிகட்டப்பட்டு நல்ல விதத்தில் இருப்பார், நல்லதுதான். ராகு கூடையும் சனி கூடையும் கட்டாயம் சேரவே கூடாது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ராகு கூடையும் சேரக்கூடாது, சனி கூடையும் சேரக்கூடாது. இதுதான் செவ்வாயுடைய பலன்கள். இப்போ நம்ம விருச்சிக லக்னத்துக்கு 12 வீடுகளில் செவ்வாய் அமர்ந்தார்னா லக்னம் முதல் 12 வீடுகளில் எப்படி பலன் பார்த்துரும். செவ்வாய்க்கு வந்து 4, 7, 8 இந்த பார்வை பலன் உண்டு. 8ஆம் பார்வைக்கு கெடுக்கிற குணங்கள் வந்து குறைவு. சனி வந்து முழு பாவி, செவ்வாய் வந்து முக்கால் பாவி. செவ்வாயுடைய இணைவு, நெருக்கம், அமர்வு, அதுக்கப்புறம் அவருடைய பார்வைகள், இதெல்லாம் வந்து அந்த படுற ஆதிபத்தியத்தையும் படுற கிரகங்களையும் கொஞ்சம் வந்து அவருடைய பலத்தை வந்து குறைவுபடுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த விதத்தில் 8ஆம் பார்வை வந்து கெடுக்கிற குணங்கள் வந்து கொஞ்சம் குறைவு. 7, 4ஆம் பார்வைகளுக்கு வந்து கொஞ்சம் அதிகமான பவர் இருக்க தான் செய்யும். அந்த விதத்தில் நம்ம அந்த பார்வை பலனையும் சேர்த்து தான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். இப்போ ஒரு இயற்கை பாவி அப்படிங்கிற முறையில் வந்து அவர் கேந்திரத்தில் அமர்வது நல்லது. 3, 6, 10, 11 உபஜயஸ்தானத்தில் அமர்றது நல்லது. 3, 6, 8, 12 மறைவிடங்கள்ல நட்பு வலிமையில இருக்கிறது நல்லது. நேரடியாக ஆட்சி உச்சம் அடைஞ்சா அங்கே சுபத்துவம் அடையணும். அந்த அமைப்புகளையும் வந்து நம்ம பொறுத்து தான் வந்து பலன்கள் எடுக்கணும். இப்போ நம்ம வந்து விருச்சிக லக்னத்திலேயே செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறாரு. நல்லதா அப்படின்னா நல்லது கிடையாதுங்க. ஆட்சி அப்படிங்கிற வலுவில் இருப்பார். விருச்சிக லக்னத்திலே இருக்கும்போது ஆட்சிங்கிற வலுவில் இருப்பார். ஒரு இயற்கை முக்கால் பாவி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் வந்து லக்னத்திலேயே ஆட்சியா இருக்கிறது நல்லதானா? நல்லதில்லை. கோப குணங்கள், முன்னோசனை இல்லாம செயல்படுறது, சாகச பிரியர்களா இருக்கிறது, அதாவது பின் விளைவுகளை பற்றி எதையுமே வந்து யோசிக்காம செயல் வேகம் கொண்ட கிரகம் இல்லையா?
அதனால உடனே வந்து செஞ்சிடுறது, அந்த மாதிரி செய் அல்லது செத்துமடி அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகள்ல இருக்கிறதுனால நல்ல பலன் இல்லை. அதே நேரத்தில் ஒரு சுக்கிரனுடைய பார்வையோ இணைவோ, ஒரு வளர்பிறை சந்திரனுடைய இணைவோ பார்வையோ, ஒரு குருவுடைய இணைவோ பார்வையோ சகலத்தையும் மாற்றும். கேது கூட இங்கே இருந்தால் கூட சூட்சமா வலுவுல செவ்வாயுடைய நெகட்டிவிட்டி வந்து வடிகட்டப்படும். அதே மாதிரி வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே நேரத்தில் வந்து 4, 7, 8 இந்த வீடுகளை அவர் வந்து பார்வை செய்வார். 4, 7, 8 இந்த வீடுகளை பார்வை செய்வார். இந்த 4ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 8ஆம் பார்வை எந்த விதத்தில் இருக்குங்கிறத நான் ஃபஸ்ட்டே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். 8ஆம் பார்வைக்கு பெரிய கெடுக்கிற குணம் ஒரு 25% தான், பெரிய நெகட்டிவிட்டி இல்லை. அந்த 4ஆம் பார்வை 7ஆம் பார்வை எந்த வீடுகளில் படுதோ அதில் இருக்கிற கிரகங்களுடைய அமைப்புகளை பொறுத்து நன்மை தீமைகள் இருக்கும். செவ்வாயே வந்து பாவத்துவம் அடையாமல் ஒரு ராகுவுடன் இந்த வீட்டில் அமர்ந்தோ, ஒரு சனியுடன் பகைப்பற்ற சனியுடன் இருந்தார்னா அங்கே செவ்வாய் வந்து டிஸ்டர்ப் ஆவார். செவ்வாய் நெகட்டிவிட்டி ஆகி அப்போ வந்து 4, 7, 8 பார்க்கும்போது லக்னாதிபதியாக அவர் பார்க்குறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடக்கூடாது. ஒரு இயற்கை பாவி பார்வையாக தான் அது இருக்கும். அவர் பார்க்குற கிரகங்களும் பெரிய நல்ல பலன்களை செய்யாது. பொதுவாக 6ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 6ஆம் வீட்டுக்கு 8ல மறைஞ்சு லக்னத்தில் உட்கார்ந்துருக்கிறது 6ஆம் இடத்து பலன்களை செய்ய மாட்டார்னா கூட நெகட்டிவிட்டி அடையாம இருக்கணும். ஒரு பாசிட்டிவிட்டி, அதாவது சுபத்துவம் அடைஞ்சிருந்தாருன்னா நல்லது. அப்படியே 2ஆம் வீடு எடுத்துக்கோங்க. அவருக்கு அதிநட்பு வீடு தான். 2ஆம் இடத்துல செவ்வாய் பொதுவாக இருக்கக்கூடாது தான். இருந்தாருன்னா குடும்ப வாழ்க்கையை கெடுப்பார். நேராக 8ஆம் இடத்தை தொடர்பு கொள்வார். 8ஆம் வீட்டை பார்த்து ஆயுள் தோஷங்களை கொடுக்க தாங்க செய்வார். அதனால தாங்க செவ்வாய் தோஷம் 2ஆம் இடத்துல இருக்கிறது கொண்டு வந்தாங்க. அதே நேரத்தில் இந்த இடத்துல வந்து அவர் சுபத்துவமா இருக்கிறது நல்லது. இயல்பா இருக்கிறது கொஞ்சம் நெகட்டிவிட்டி தான் இருந்தா கூட நட்புங்கிற வலிமையில இருக்கிறாரு, பெருசா கெடுத்துற மாட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதே நேரத்தில் ஒரு சுபத்துவமா இருக்காரு, வீடு கொடுத்த குரு உச்சமா இருக்காரு, ஆட்சியா இருக்காரு. அந்த மாதிரி அமைப்புகள்ல நல்ல பலன்களை செய்வாரு. ஒரு ராகு கூடயோ சனி கூடயோ இந்த இடத்துல சேராம இருக்கிறது சிறப்பு. அப்படியே வந்து அடுத்த இடமான 3ஆம் இடமான உபஜயஸ்தானத்துல இருக்காரு. ஒரு சுபத்துவம், இயற்கை பாவிகள் வந்துட்டீங்கன்னா இயல்பாகவும் இருக்கக்கூடாது, பாவத்துவமாகவும் இருக்கக்கூடாது. ஒரு சுபத்துவம் அடைஞ்சாருன்னா நல்ல பலன். அப்படி இல்லைன்னா 3ஆம் இடத்தை கெடுத்து தான் தைரியத்தை கெடுப்பாரு, வீரியத்தை கெடுப்பாரு, அதே நேரத்தில் இளைய சகோதரத்தை கெடுப்பாரு, இந்த மாதிரி முயற்சியை கெடுப்பார். கெடுத்து தான் உங்களுக்கு அவருடைய திசையில அவருடைய ஆதிபத்தியமான 1 மற்றும் 6ஆம் ஆதிபத்தியம், 1ஆம் ஆதிபத்தியத்துக்கு 3ஆம் இடத்துலையும் 6ஆம் ஆதிபத்தியத்துக்கு கேந்திரத்திலையும் இருக்கிறதுனால 6ஆம் ஆதிபத்திய பலன்களையும் அவர் படுற பார்வை எந்த இடங்கள்லாம் பருது அப்படிங்கிறத பொறுத்து பலன் செல்வார். இந்த 3ஆம் இடத்துல இருக்கும்போது அவருடைய 6ஆம் வீட்ட பார்வை மூலியமா அவரே தொடர்பு கொள்றதுனால 6ஆம் இடத்து பலன்கள் அதிகமாக இருக்கும். நெகட்டிவா இருக்கச்சுல ஒரு உபஜயஸ்தானத்துல இயற்கை பாவி அமர்றது நல்லது தானே. உச்சமா வேற உட்கார்ந்துருக்கிறாருல, உச்சமா உட்கார்ந்துருக்கிறது ஒரு இயற்கை பாவி 3ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்துல இருக்கிறது நல்லதானா? நல்லது இல்லை. 6ஆம் அதிபதி ஸ்தான வலுவுடன் 6ஆம் வீட்டையே தொடர்பு கொள்கிறார். கட்டாயம் சுபத்துவம் அடைந்தே ஆக வேண்டும். அப்படி அடையலைன்னா 6ஆம் இடத்து ரீதியான கடுமையான கெடுபலன்களை, கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, அசிங்கம், அவமானம், விபத்து, ஆபரேஷன் கடுமையான வழியில கொடுத்துருவாருங்க. இது நல்ல பலன் இல்லை. அப்படியே நாலாம் இடத்துல சனியுடைய ஸ்திர வீட்டில் உட்கார்ந்துருக்காரு, ஆனா கேந்திர பலத்துல இருக்கிறாரு. நல்லது தானா அப்படின்னா அவருடைய ஆறாம் வீட்டுக்கு 11லயும் லக்னத்துக்கு நான்காம் இடமான கேந்திரத்திலையும் உட்கார்ந்துருப்பாரு, கேந்திர பலத்துல இருப்பாரு. என்ன இருந்தாலும் அப்படிதான், சுபத்துவம் அடைவது நல்லது. ஒரு சனியோ செவ்வாயோ இயல்பாவோ பாவத்துவமாக இருப்பதை விட சுபத்துவமாக இருக்க வேண்டும், அது மிக மிக முக்கியம். அந்த விதத்துல இந்த இடத்துல வந்து அவர் கேந்திர பலத்தோட மட்டும் இருந்தால் போகாது. அப்படி இருந்தார்னா தாயை கெடுக்க தான் செய்வார். அவர் அமர்ந்திருக்கார், அவருடைய தசை 7 வருஷ தசை வரும்போது நாலாம் இடத்தை கெடுத்து தான் பலன் செய்வார். வண்டி வாகனம், படிப்பு, வயதை பொறுத்து, எந்த வயதுல செவ்வாய் தசை வருதுங்கிறத பொறுத்து படிப்பையோ தாயாரையோ, தாயார்னு வந்துட்டீங்கன்னா சந்திரன் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்துடணும். நாலாம் அதிபதியான சனி எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தாயாரையோ, சுக்கிரனின் வலுவை பொறுத்து வீடு வாகனங்களையோ, புதனின் வலுவை பொறுத்து கல்வியையோ கெடுக்க தான் செய்வார். அப்படியே ஐந்தாம் இடத்துல ஒரு இயற்கை பாவி கோணத்துல இருக்கிறது நல்லது இல்லை. ஐந்தாம் இடத்துல அவர் அமரும் பொழுது ஆண் கிரகமாகவே இருந்தாலும் இந்த இடத்துல நெகட்டிவாவோ இயல்பாவோ இருக்கும் பொழுது, ஒரு சுபத்துவமாக இருக்கும்போது தான் ஆண் வாரிசு நம்ம சொல்லணும். இயல்பா உட்கார்ந்துருக்கும் போது அந்த பாவகத்தை கெடுத்து தான் பலன் செய்வார். குழந்தைகளை கெடுப்பாரு, ஆண் வாரிசை கெடுப்பாரு, தடை பண்ணுவாரு. அதே நேரத்தில் வந்து பெண் வாரிசுகளை கொடுக்கறது, அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளால் நன்மை இல்லாத நிலையை உருவாக்குறது. வயதை பொறுத்து, எந்த வயசுல இந்த தசை வருதுங்கிறத பொறுத்து அதிர்ஷ்டம், காதல் எல்லாத்தையும் கெடுத்து தான் பலன் செய்வார். இந்த வீட்டில் வந்து ஒரு சுபத்துவமாக இருந்தால் அப்படியே பலன்கள் புல்லும் மாறிடும். எல்லா 12 வீடுகள்லையும் அந்த 12 வீட்டுக்கும் சுப ஆதிபத்தியம் பாவாதிபத்தியம் இருக்குதுல்ல, அந்த ஆதிபத்திய ரீதியில செவ்வாய் தசை சுபத்துவமா இருக்கும் பொழுது சில நெகட்டிவ்களை ஒரு இயற்கை பாவிங்கிற முறையில் அவர் தொடர்பு கொள்கிற பாவகத்திலையும் அவர் இருக்கிற பாவகத்திலையும் சில நெகட்டிவிட்டியை செய்து சுபத்துவம் அடையும் பொழுது அவருடைய நெகட்டிவிட்டி, அவர் பார்வையெல்லாம் வந்து படுற இடங்கள் பெருசாக கெடுதல் இல்லாமல் போயிடும். இருக்கிற வீட்டை மட்டும் சிறிதளவு பெரிய கஷ்டங்களை கொடுக்காம சிறிதளவு சேதப்படுத்தி நம்மளுக்கு நல்ல பலன்களை அவருடைய காரகத்துவங்கள் ரீதியாகவும் ஆதிபத்தியங்கள் ரீதியாகவும் தர்றதுக்கு வந்து அவர் தயாராக ஆயிடுவாருங்க. இந்த இடத்துல வந்து ஆறாம் வீட்டுக்கு 12ல மறைஞ்சிருப்பாரு, லக்னத்துக்கு வந்து ஒரு கோணத்துல உக்காந்துருப்பாரு. என்ன இருந்தாலும் ஒரு சுபத்துவம் கட்டாயம் அடைய வேண்டும் அப்படிங்கிற அந்த விதிக்கு வந்துடணும். ஒரு இயற்கை பாவி கோணத்துல இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த விதி வந்து இங்க செயல்பட்டுரும். அடுத்த ஆறாம் இடத்திலேயே லக்னத்துக்கு மறைஞ்சு ஆறாம் இடத்திலேயே ஆறாம் அதிபதி ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கிறது நல்ல பலன் இல்லை. இந்த இடத்துல அவர் சுபத்துவம் அடைஞ்சார்னா லக்னாதிபதிங்கிற முறையில வந்து அவர் வந்து ஆட்சியா ஒரு சுபத்துவ அமைப்புகள்ல இருக்கும்போது நல்ல பலன்கள் இருக்கும். அதே நேரத்துல பாவத்துவம் மட்டும் அடையாம பார்த்துக்கிடணும். இயல்பாக இருக்கிறார், இயல்பாக இருக்கிறார்னா இயல்பா ஒரு இடத்துல ஒரு செவ்வாய் உட்கார்ந்திருக்கும் போது மற்ற திசைகள் அனைத்திலையும் செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த பாவகம் மட்டுப்படும். ஆனால் செவ்வாய் திசையே நடக்கும்போது ஆறாம் அதிபதி ஆகி அவர் எல்லாத்தையும் மட்டுப்படுத்துவார்னா மட்டுப்படுத்த மாட்டார். கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, அசிங்க அவமானத்தை கொடுத்துருவார். அந்த விஷயத்தை நம்ம வந்து கவனமாக பார்த்துக்கிடணும். ஏழாம் இடத்துல செவ்வாய் தோஷம் அப்படிலாம் எடுத்துக்கிட வேண்டாம். செவ்வாய் தோஷம்னா செவ்வாய் தசை கல்யாண வயசுல நடப்புக்கு வருதா, அந்த செவ்வாய் பாதி படைந்திருக்கிறாரா, ஏழாம் அதிபதி எப்படி இருக்கிறார், அதே நேரத்தில் கலத்திரக்காரனான சுக்கிரன் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் மாறும். பொதுவாக ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, கேந்திர பலத்தோட இருக்கிறாரு, லக்னத்தை தொடர்பு கொள்றாரு அப்படின்னா கூட இந்த இடத்துல செவ்வாய் பாவத்துவமாகவோ இயல்பாகவோ இருக்கிறதை விட ஒரு சுபத்துவம் அடைவது நல்லது. உடன் வந்து ஆட்சி பெற்ற சுக்கிரன் அமர்ந்திருந்தார்னா பிருகுமங்கல யோகம் வந்து சிறப்பாக இருக்கும், நல்ல அமைப்பாக இருக்கும். அப்படியே வந்து எட்டாம் இடம் அவருக்கு பிடிக்காத வீடு, பகை பெற்று உட்காந்துருக்காரு. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி 3, 6, 8, 12 நட்பு நிலைமையில மறைஞ்சா நல்லது. பகை பெற்று ஆறாம் அதிபதி எட்டாம் வீட்டில் பகை பெற்று லக்னத்துக்கு மறைஞ்சு உட்கார்ந்து இருக்கிறது நல்ல விஷயம் இல்லை. இந்த இடத்துல அவர் இயல்பாகவோ பாகத்துவமாகவோ இருக்கவே கூடாது. சுபத்துவமாக இருந்தார்னா விதிவிலக்கு. 6, 8ஆம் இடங்களோட பலன்களை நல்ல முறையில் நெகட்டிவிட்டி தான். அதாவது ஒரு நல்லா உழைச்சாருங்க சம்பாதிச்சாருங்க அப்படிங்களாம் வர முடியாது. ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடம்ல அவருடைய காரகத்துவம் ஒரு பட்டா போடாத இடம், ஒரு இல்லீகல் இடம், இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் லாபத்தை கொடுப்பாருங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிடணும். அப்படியே ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்துல வந்து அவர் நீச்சம் தான். நீச்சமானா கூட ஒரு கோணத்தில் உட்கார்ந்துருக்கிறது நல்லது கிடையாது. தகப்பனை வந்து நீச்ச செவ்வாய் கெடுப்பார். நீச்சம்ங்கிறது குறைந்த அளவு பாவத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒன்பதாம் அதிபதி ஆகிய சந்திரன் எந்த அளவுக்கு ஒளித்தன்மையோடு இருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து, காரகனான சூரியன் எந்த அளவுக்கு வலுவுடன் இருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து இந்த இடத்துல ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறது. ஒன்பதாம் வீட்டான உயிர் காரகத்துவத்தை சேதப்படுத்தி தான் நம்மளுக்கு வந்து நல்ல பலன்களை செய்வாருங்கிறத புரிஞ்சுக்கிடணும். முறையான நீச்ச பங்க அமைப்புகள், ஒரு சுபத்துவ அமைப்புகள், ஒரு குரு உச்சம் பெற்று அருகில் உட்கார்ந்திருக்கும் போது நெருங்குற டிகிரி அமைப்பை பொறுத்து குருவுடைய திசையை சேதப்படுத்தி இந்த தசை நல்லாவே இருக்கும். கொஞ்சம் விலகின அமைப்புகள், ஒரு 10 டிகிரி விலகின அமைப்புகள் இருந்தாருன்னா குருவுடைய நல்ல வாடைகளை ஈர்த்து இவரும் நல்ல பலன்கள் செய்வார். குருவும் வந்து பார்த்தீங்கன்னா குருமங்கள யோகத்தில் அவரும் நல்ல பலன்கள் செய்வார். பெரிய நெகட்டிவிட்டி கிடையாது. அப்படியே பத்தாம் இடம், பத்தாம் இடத்துல இருக்கிறது வந்து நல்லதுதான். இந்த லக்னத்துக்கு வந்து பொதுவாகவே வந்து செவ்வாய் வந்து சிம்ம வீடு, அதிநட்பு வீடு, அதுவும் வந்து திக்பலம், 10ஆம் இடத்துல திக்பலம், தசம அங்காரகா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 10ஆம் இடத்துல அவர் வந்து அதிநட்பு வீட்டில் உட்காந்துருக்கிறது, ஒரு கேந்திர வீட்டில் உட்காந்துருக்கிறது, லக்னத்தை பார்வை மூலியமா தொடர்பு கொள்றதுன்னு சொல்லி இத்தனை விஷயத்துல இருக்கிறது நல்ல பலன் தாங்க. இந்த இடத்துல வந்து கண்டிப்பா செவ்வாய் வந்து இருக்கக்கூடிய வீடு தான். இந்த இடத்துல அவர் இருக்கிறது வந்து நல்ல பலன்கள் தான். அதே நேரத்தில் ஒரு சுபத்துவம் அடைஞ்சிருந்தாருன்னா எக்ஸலண்டா இருக்கும். 10ஆம் வீட்டை தொடர்பு கொண்டிருக்காருல, அவருடைய தொழில்கள் செவ்வாயுடைய தொழில்களான கட்டிடம், நெருப்பு, அதிகாரம், மருத்துவம், விளையாட்டு, நெருப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்ல அவருக்கு ஜாதகருக்கு அவருடைய ஏஜை பொறுத்து நல்ல தொழில் அமைப்புகளை கொடுத்து நல்லபடியாக முன்னேற்றுவார். லக்னத்துடைய வலுவை பொறுத்து, லக்னாதிபதியை பேசிட்டோம், லக்னத்துக்கு கிடைக்கக்கூடிய சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளை பொறுத்து அவருடைய தசாக்கள் வந்து நல்லாவே இருக்கும். அப்படியே 11ஆம் இடமான உபஜயஸ்தானத்தில் பகை பெற்று உட்கார்ந்திருப்பார். இருந்தாலும் பரவாயில்லை, 11ஆம் இடங்கிறது ஒரு நியூட்ரல் ஸ்தானம். ஒரு சுபத்துவம் அடைஞ்சாருன்னா நல்ல பலன்கள் இருக்க தான் செய்யும். அதே நேரத்தில் பாவத்துவமாக இருக்கும் பொழுது மூத்த சகோதரத்துவத்தை கெடுப்பார், இரண்டாம் திருமணத்தை கெடுப்பார், லாபஸ்தானங்களாக இருக்கிறதுனால லாபங்களை குறைப்பார். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அதுக்கப்புறம் 12ஆம் இடமான அவருக்கு பிடிக்காத வீடு தான் இருந்தால் கூட சமம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இருந்தாலும் அவருடைய 6ஆம் வீட்டை அவரே பார்வை மூலியமாக தொடர்பு கொள்வார். இந்த இடத்துல இயல்பாகவோ பாவத்துவமாகவோ இருந்தாலும் 12ஆம் ஆதிபத்தியமான விரையாதிபத்தியமும் 6ஆம் ஆதிபத்தியமும் கெட்ட வழிகளில் செயல்படும், நல்லா இருக்காது. ஒரு சுபத்துவமாக இருக்கிறாரு, நல்ல நிலைமையில இருக்கிறாருன்னா கொஞ்சம் தூர இடங்கள்ல நகர்த்தி அவருடைய தசாபுத்தி காலங்களில் 12ஆம் இடத்து 6ஆம் இடத்து நல்ல ஆதிபத்தியங்களை வந்து சுபத்துவமாக இருக்கும் பொழுது கொடுக்க பார்ப்பார். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிடணும். அந்த இடத்துல எக்காரணம் கொண்டு சனி வந்து உச்சம் பெற்று அமர்ந்துடக்கூடாது. அப்போ வந்து அங்கே சனி திசையும் நல்லா இருக்காது, செவ்வாய் திசையும் நல்லா இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். இன்னைக்கு நம்ம விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய் 12 வீடுகளில் இருந்தால் என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத வந்து ஓரளவு நமக்கு பார்த்துட்டோம். அடுத்து வந்து தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதியான குரு 12 வீடுகளில் இருந்தால் என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத வந்து அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திப்போம். ஓம் நமச்சிவாய.